வணக்கம். தொழில் நகரங்களும் பணத்தை மட்டுமே பிரதானமாக துரத்தக்கூடிய வாழ்க்கை முறையும் இன்னைக்கு வந்து மனிதர்களை சலிப்படைய வச்சிருச்சு இந்த வாழ்க்கையில். இப்படி சதா சர்வ காலமும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படிப்பட்ட மன அழுத்தங்களை போக்கிக்கொள்ள பல வழிகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் வந்து சாதாரணமான மக்களுக்கு தெரியறது கிடையாது. அப்படி இல்லைன்னா அதை நோக்கி அவங்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய மதுவை தேடி போயிடுறாங்க. அதுவே பெண்கள் அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா தங்களுடைய கணவரின் அன்பை தேடுவாங்க. அதில் ஏமாற்றம் அடையிறப்போ அது தவறான உறவுல அவங்களை கொண்டு போய் நிறுத்திடும். அடுத்ததாக அந்த உறவை கைவிட முடியாம கொலை வரைக்கும் அவங்க போயிடுறாங்க. தொழில் நகரமான திருப்பூர்ல தவறான ஒரு உறவுக்காக கணவனை மனைவியை கொலை செய்த சம்பவத்தை பத்தி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கள்ளக்காதலுக்காக கட்டிய மனைவியே கணவனை கொலை செய்த கொடூர சம்பவம். குடும்ப பிரச்சனை காரணமாக கத்தியால் குத்தி தற்கொலைக்கு முயன்றதாக நாடகம். தப்பி ஓடிய கள்ளக்காதலனுடன் மனைவியையும் கைது செய்த போலீஸ்.
தவறான உறவுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கணவன் மனைவி இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்க வேண்டிய அந்யோன்யம் குறைஞ்சு போறது தான். கணவரின் அன்பு கிடைக்காத சூழல், கணவரின் குடிப்பழக்கம், இப்படி பல பல காரணங்கள் பெண்களை வந்து வேற வேற உறவுகளை தேட வைக்குது. இங்கே தான் வந்து பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆட்கள் உள்ள பூந்து ஏற்கனவே மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட பேசி வலைக்குள்ள வீழ்த்திடுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த உறவு அந்த பெண்களை அடிமையாக்குறதுனால அந்த உறவுக்காக கணவன், குழந்தைங்க இப்படி யாரை வேணாலும் துச்சமாக தூக்கி வீசவும் கொல்லவும் தயங்காதவங்களா மாறிடுறாங்க. இதே மாதிரி தான் திருப்பூர்ல தவறான உறவுல சிக்கி கொண்ட ஒரு பெண் அதற்கு தடையாக இருந்த தன்னுடைய கணவனை காதலனோட சேர்ந்து கொலை செய்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்ப்போம்.
இந்தியாவின் பின்னலாடை நகரம், டாலர் நகரம் என்றெல்லாம் அழைக்கப்படும் சிறந்த தொழில் நகரமான திருப்பூர் சர்வதேச அளவில் ஜவுளித்துறையில் மிகவும் பெயர் பெற்ற நகரம். நாட்டின் பின்னலாடை தொழிலில் முக்கிய பங்காற்றும் திருப்பூரில் உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்ட மக்களும் பல மாநிலத்தவரும் பிழைப்பிற்காக வந்து தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி என தனிநபருக்கு மட்டுமல்ல அரசுக்கும் பெரிய வருவாயை ஈட்டித்தரும் இந்த நகரத்தில் தகாத உறவுகளும் அதனால் நிகழும் கொலைகளும் சர்வ சாதாரணமாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் கள்ளக்காதலுக்காக கட்டிய மனைவியை கணவனை கொலை செய்த கொடூர சம்பவத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். திருப்பூர் காலேஜ் ரோடு வசந்தம் நகர் பகுதியை சேர்ந்தவர் ரஜினி. எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்த இவருக்கு செல்வி என்பவருடன் சில வருடங்களுக்கு முன் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதியினருக்கு மூன்று மகன்கள் பிறந்த நிலையில் ரஜினியின் வருமானம் போதாததால் மூன்று பிள்ளைகளையும் படிக்க வைப்பதில் சிரமம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து குடும்ப சூழல் காரணமாக செல்வி வேலைக்கு செல்ல முடிவு செய்தார். மனைவியின் வருமானமும் வந்தால் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கலாம், குடும்ப நிலையும் மாறும் என்பதால் செல்வி வேலைக்கு செல்வதை தடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து தனது மூன்று பிள்ளைகளையும் திருவண்ணாமலையில் உள்ள தனது தாயாரிடம் விட்டுவிட்டு செல்வி அந்த பகுதியில் உள்ள பனியன் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு சென்று வந்தார். இந்த நிலையில் அதே பனியன் நிறுவனத்தில் வீரமணி என்பவரும் வேலை செய்து வந்தார். தேனி மாவட்டத்தை சேர்ந்த வீரமணிக்கு திருமணமாகிய நிலையில் சொந்த ஊரில் வேலை இல்லாததால் தொழில் நகரமான திருப்பூருக்கு பிழைப்பு தேடி தனது மனைவியுடன் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கம்பெனிக்கு அருகில் உள்ள வசந்தம் நகரில் செல்வியின் வீட்டிலிருந்து நான்கு வீடு தள்ளி இருந்த வீரமணியும் குடியேறினார்.
திருப்பூர் போன்ற மாநகர பகுதிகளிலே தொடர்ந்து கள்ளக்காதல் தொடர்பான கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தால் கணவருக்கு தெரியாமல் கள்ள உறவிலே ஈடுபட்டு அதற்கு கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவரையே கொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த பிரச்சனையிலே ஈடுபட்ட குற்றங்களில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட நபர்கள் சிறைக்கு சென்றாலும் தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலும் அவர்களின் குழந்தைகள் மற்றும் அவர்களுடைய உறவினர்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் கேள்வி கேள்விக்குறியாக இருக்கிறது.
இந்த தகாத உறவு அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் ஏதோ ஒரு விதத்தில் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதாவது பக்கத்து பக்கத்து வீட்டில் வசிக்கிறவங்க, இல்லைன்னா ஒரே இடத்துல வேலை செய்கிறவங்களா கூட இருக்கலாம். சாதாரணமாக தெரிஞ்சவங்க இப்படி ஆரம்பிக்கக்கூடிய உறவுகள் இப்படியே படிப்படியாக வளர்ந்து அந்த பெண் தன்னுடைய கஷ்டங்களை அந்த நபர்கிட்ட பகிர்ந்து கொள்ள துவங்குனா அந்த ஆணும் ஆறுதல் சொல்றது மாதிரி நடித்து காரியத்தை சாதிப்பாங்க. அது தொடர்ந்து நாளடைவில் தகாத உறவுல போய் விட்டுரும். இதே மாதிரி தான் செல்வி குடியிருக்கக்கூடிய அதே வசந்தம் நகரில் அவரின் வீட்டில இருந்து ஒரு நாலு வீடு தள்ளி இருந்த வீரமணிக்கும் அவங்க பழக்கமானதை தொடர்ந்து என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ பார்ப்போம்.
செல்வியும் வீரமணியும் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்து வந்ததால் இவர்களுக்கிடையே முதலில் பழக்கம் ஏற்பட்டு பின்னர் நாளடைவில் இது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதைத் தொடர்ந்து இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்ததுடன் வீரமணி அவ்வப்போது செல்வியின் வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார். செல்வியின் குழந்தைகள் அனைவரும் திருவண்ணாமலையில் பாட்டி வீட்டில் தங்கியிருந்தது இவர்களுக்கு மிகவும் வசதியாக இருந்திருக்கிறது.
இதற்கிடையே ரஜினி இல்லாத பொழுது வீரமணி அடிக்கடி செல்வி வீட்டிற்கு சென்று வந்ததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் ரஜினியிடம் வீரமணி அடிக்கடி வீட்டிற்கு வந்து செல்வது குறித்து தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் பெருத்த அவமானமடைந்த ரஜினி தன் மனைவியிடம் தனக்கு மிகுந்த அவமானமாக உள்ளது, அக்கம் பக்கம் தலை காட்ட முடியவில்லை, இனி வீரமணி இந்த வீட்டிற்கு வரக்கூடாது என்று கூறியதுடன் மனைவியை கண்டித்திருக்கிறார். ஆனால் கணவரின் பேச்சை பொருட்படுத்தாத செல்வி தொடர்ந்து வீரமணியுடன் தொடர்பில் இருந்து வந்திருக்கிறார். இதில் விரக்தியடைந்த ரஜினி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அப்போது அவரை மீட்ட உறவினர்களும் அக்கம்பக்கத்தினரும் அவரை மருத்துவமனையில் சேர்த்தனர். இதையடுத்து அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இரண்டு நாட்கள் கழித்து வீடு திரும்பினார். உறவினர்களின் புத்திமதியாலும் கணவரின் தற்கொலை முயற்சியாலும் பயந்து போன செல்வி சிறிது காலம் கள்ளக்காதலன் வீரமணியுடன் தொடர்பை நிறுத்திவிட்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் சில மாதங்களிலேயே மீண்டும் வீரமணியுடன் பேச ஆரம்பித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மீண்டும் அவர்கள் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று காலை ரஜினி வெளியூர் செல்வதாக மனைவியிடம் கூறிவிட்டு வெளியே சென்றுள்ளார்.
குறிப்பாக அந்த தொழிலாளர் நிறைந்த பகுதி நிறைந்த திருப்பூரில் இது அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட இந்த மாஸ்கோ நகரில் ஒரு எலக்ட்ரீஷியன் அவர் அவங்க ஒய்ஃபு வேற ஒருத்தரோட நட்பு கூடாத நட்பு ஏற்படுத்தி இப்போ அவங்க கொல்ற அளவுக்கு துணிச்சிட்டாங்க. கொண்டு அவர் கொலையும் பண்ணிட்டாங்க. இது என்னன்னா இப்போ என்ன யார் இப்போ கொலை பண்ணுறவங்களுக்கு அந்த குற்ற உணர்வே இல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தத்தளிச்சிட்டு இருக்காங்க அந்த குழந்தைகள். இந்த மாதிரி இது சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதாவது தனி மனித ஒழுக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் திருப்பூரில் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு கடிவாளம் போடுறதுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை என்று எங்களுக்கெல்லாம் ஒரே ரொம்ப ஆதங்கமாக இருக்குது.
பாலியலை பற்றி புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, பாலியல் பற்றி புரிந்து கொள்ளாத ஒரு அறிவு, பொது அறிவு இவர்களுக்கு இல்லை என்று சொல்லலாம். மேலும் இவர்களுக்கு குடும்பத்தை விட்டு தனியாக வந்து தங்கியிருந்து வேலை செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு சரியான கவுன்சிலிங் சென்டர் இங்கே இல்லை. அது மிகப்பெரிய பற்றாக்குறை. எந்நேரம் பார்த்தாலும் ஷிப்ட் முறையில் வேலை செய்து இரவு பகல் என்று வேலை செய்து அவர்களது அகமன உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு முறையான ஆரோக்கியமான நட்பு இங்கே இல்லை. வாசிப்பு பழக்கம் இங்கே இல்லை. பொழுதை ஓய்வாக இருக்கிற நேரத்தை நல்லபடியாக ஆக்கிக் கொள்வதற்கு உருப்படியான ஒரு அறிவுக்கு தேடுதலுக்கும் அறிவுக்கு உகந்த ஒரு வாய்ப்பு இங்கே இல்லை. இதன் காரணமாக தொழில் நகரமான திருப்பூரிலே அடிக்கடி இளைஞர்கள் மிக வேகமாக இந்த பாலியல் ரீதியாக குற்றத்துக்கு ஆட்படுவதும் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகுவதும் இதன் மூலம் அவர்கள் சட்டவிரோத செயலில் ஈடுபடுவதும் மிக மலிந்த நிலையில் இருக்கிறது.
பல துரோகங்கள், பல திருட்டு சம்பவங்கள் இதெல்லாம் செய்கிறவங்க வந்து திட்டமிட்டு மாட்டுறதெல்லாம் கிடையவே கிடையாது. தொடர் தவறுகள் ஒரு விதமான பயமின்மையை அவங்களுக்கு கொடுத்துரும். அதாவது பயமே இல்லைங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. தவறு செய்கிறவங்க எந்த நேரம் தப்பு செய்யலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் நினைச்சது நடக்காம, அதாவது நம்ம மாட்ட மாட்டோம் அப்படிங்கிறது நினைச்சது நடக்காம கையும் களவுமா சிக்கிக்குவாங்க. இதே மாதிரி தான் செல்விக்கும் வீரமணிக்கும் தொடர்பு இருந்திருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்திச்சுக்கிட்டு இருந்த சூழலை சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில் ரஜினி வெளியூர் போகிறதா மனைவி கிட்ட சொல்லிட்டு வெளியே போயிருக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ பார்ப்போம்.
செல்வி வீட்டில் தனியே இருப்பதை தெரிந்த வீரமணி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இரவு அங்கு வந்து செல்வியுடன் தனிமையில் இருந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென ரஜினி வீட்டிற்கு வந்த பொழுது வீரமணியை தனது வீட்டில் பார்த்து அதிர்ந்து போய் வீரமணியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது வாக்குவாதம் முற்றி இருவருக்கும் இடையே கைகலப்பும் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த வீரமணி அருகில் கிடந்த கத்தியை எடுத்து ரஜினியின் மார்பில் பலமாக குத்தினார். இதில் படுகாயமடைந்த அவர் அலறியபடி இரத்த வெள்ளத்தில் அங்கு விழுந்தார். இதை கண்டு பதறிப்போன வீரமணி தப்பி ஓடி தலைமறைவானார். இதற்கிடையே சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் துடிதுடித்தபடி இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்த ரஜினியை பார்த்து அதிர்ந்து போயினர். அப்போது செல்வியிடம் என்ன நடந்தது என்று கேட்டபொழுது தன் மீது சந்தேகம் ஏற்படாமல் இருப்பதற்காக குடும்ப சண்டையில் ரஜினி தன்னைத்தானே கத்தியால் குத்தி கொண்டதாக அக்கம் பக்கத்தாரிடம் நாடகமாடி இருக்கிறார். பின்னர் படுகாயத்துடன் கிடந்த ரஜினியை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அப்போது குடும்ப பிரச்சனை காரணமாக தன்னைத்தானே ரஜினி கத்தியால் குத்தி தற்கொலைக்கு முயன்றதாகவும் டாக்டர்களிடம் செல்வி தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே சிகிச்சையில் இருந்த ரஜினி சிறிது நேரத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து திருப்பூர் வடக்கு போலீசில் புகார் செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டனர்.
திருப்பூரில் ஒரு இளம் வயது பெண் காணாமல் போனால் அது அதிர்ச்சியான செய்தியாக இருப்பதில்லை. அடுத்த நிமிடமே எளிதாக புரிந்துவிட முடிகிறது, அந்த பெண் யாராவது ஒரு ஆடவரோடு போய் கொண்டிருப்பார் போயிருப்பார். ஒரு நாற்பத்தைந்து மதிக்கு மதிக்கு தகுந்த ஒரு பெண்மணி காணாமல் போயிருந்தால் ஏதாவது ஒரு வாலிபனோடு போயிருப்பார் என்பது சகஜமாக ஏற்றுக்கொள்கிற அளவில இன்றைக்கு ஒரு ஒழுங்குமுறையற்ற வாழ்க்கையை திருப்பூர் மாநகரம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் முழு சுதந்திரம், கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தில் இளைஞர்கள் யுவதிகள் இங்கே அனுபவித்து வருகிறார்கள். வாரம் ஒரு முறையானால் அவர்களுக்கு வேலை செய்கிற அளவிற்கு ஊதியம் கிடைக்கிறது, தங்குவதற்கு ஒரு இருப்பிடம் இருக்கிறது, நேரத்திற்கு வீட்டுக்கு வந்தாயா, சாப்பிட்டாயா, அங்கே சுத்தாதே இங்கே சுத்தாதே என்று கேள்வி கேட்கிற தாயோ தந்தையோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ அவரிடம் இருப்பதில்லை. அவனது ஓய்வு நேரம் ஒன்று மதுக்கூடத்தில் இருக்கிறது, இல்லை என்றால் திரையரங்கத்தில் இருக்கிறது, இல்லை என்றால் அவரது ஆண் சிநேகிதன் அல்லது பெண் சிநேகிதனுடன் கழிக்க முடிகிறது. ஆக ஒரு திருமணமாகாத ஒரு ஆணாகட்டும், திருமணமாகி வேறொரு ஆடவரோடு சுத்தக்கூடிய பழக்கமாகட்டும் திருப்பூர் நகரில மிக சர்வசாதாரணமாக இருக்கிறது. காரணம், இங்கே யாரும் யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கண்டுகொள்வதில்லை.
என்னதான் வந்து ஒருத்தர் வந்து தவறு செஞ்சுட்டு அதை மறைக்க பார்த்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே உண்மையை வந்து யாருக்கிட்டையுமே மறைக்க முடியாது. ஏன்னா ஒருத்தரால் தொடர்ந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப ஒரே மாதிரி சொல்லவே முடியாது.
அதுவும் வேற வேற வகையில் கேட்கப்படக்கூடிய ஒரே கேள்விகளுக்கு அப்படி சொன்னால் அது பொய் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இதே மாதிரி தான் நடந்த சம்பவத்தை பற்றி காவல்துறையினர் செல்வி கிட்ட விசாரணை பண்ணப்போ தனக்கும் வீரமணிக்கும் இருந்த தகாத உறவை பற்றி ஒத்துக்கிட்டதா சொல்லப்பட்டதை பற்றி இப்போ பார்ப்போம்.
ரஜினி மனைவி செல்வியிடம் விசாரித்த பொழுது தனக்கும் வீரமணிக்கும் கள்ள தொடர்பு இருந்ததை ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து செல்வியை கைது செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த வீரமணியை தீவிரமாக தேடி வந்த நிலையில் அவர் திருப்பூரை ஒட்டியுள்ள கிராமத்தில் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து உடனடியாக அங்கு விரைந்த போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். கள்ளக்காதல் விவகாரத்தில் மனைவி தனது கள்ளக்காதலுடன் இணைந்து கணவனை கொலை செய்தது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் தொழில்நகரம் என்பதுடன் தொழிலையும் இயந்திரங்களையும் மட்டுமே மையமாக கொண்டு இயங்குவதால் மனிதர்களையே இயந்திரமாக மாற்றி வருகிறது எனலாம். எந்த ஊர் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் பிழைப்புக்கு ஒரு வழியை ஏற்படுத்தும் இந்த நகரம் மனிதர்களின் உழைப்பை உறிந்து விடுகிறது. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை என்றாலும் கூடுதலாக வேலை பார்த்தால் கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்பதால் ஆண் பெண் அனைவரும் அயராது உழைக்கின்றனர். எந்த குடும்பத்திற்காக உழைக்க தொடங்குகிறார்களோ ஒரு கட்டத்தில் அந்த குடும்பத்தாரையே மறந்து விடுவதுதான் கொடுமை. கணவன் மனைவியிடையே பேசுவதற்கு கூட நேரமில்லாமல் போகும் சூழலில் வேலை பார்க்கும் இடத்தில் பேசும் ஒருவருடன் மனம் ஒன்றி போய் பழகுவது பல விபரீதங்களுக்கு காரணமாகி விடுகின்றன. குடும்பத்தை பொருளாதார ரீதியில் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இயந்திரம் போல வேலை பார்க்கும் தம்பதியர்களுக்கிடையே உறவும் இயந்திரமாகி போவதுதான் தகாத உறவுகளுக்கு மீளா காரணம் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
மனித வளத்தை நாம் சீரழித்து விட்டு எந்த வளத்தை சேமிக்கப் போகிறோம்? மனித வளம் சீர்கெட்டு விட்டால் இந்த நாட்டிலே அனைத்து வளமும் அது நிர்மூலமாக்கப்பட்டுவிடும். ஆகவே இளம் வயதிலே அவர்கள் குறிப்பாக இந்த பாலியல் குற்றங்களுக்கு ஆட்பட்டு வாழ்க்கையை வீணடித்துவது மட்டுமல்லாமல் சிறு குழந்தைகளை அனாதையாக்கி விட்டுவிட்டு குப்பை தொட்டில் வீசுகிற சம்பவம் சர்வசாதாரணம் நடக்கிறது. ஆதலால் திருப்பூரை பொறுத்தளவில் தனியாக தங்கி வேலை செய்கிற ஆடவர்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் அவர்களுக்கு உளவியல் ரீதியாக ஆலோசனை சொல்லக்கூடிய, கவுன்சில் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த விட வேண்டும்.
திருப்பூரில் வந்து பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய வந்தாரை வாழ வைக்கும் நகரமாக விளங்குகின்ற இந்த தருணத்தில் திருப்பூரில் பல்வேறு கம்பெனிகள் இருக்கின்ற பட்சத்திலும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் இங்கு வந்து நிறைய பேர் வசிக்கிறார்கள். அப்படி கணவன் மனைவியும் தனித்தனியாக கம்பெனியில் வேலை பார்த்து குடும்பத்தை நடக்கின்ற சூழ்நிலையில் அந்த பெண்கள் வந்து கணவனை விட்டு வேறொரு நபரை புதுசாக சந்திக்கும் பட்சத்தில் அந்த நபரால் அந்த பெண்ணை கவர்ந்திழுக்க பேசி மயக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகின்றன. அப்படி இருக்கும்போது இந்த சட்டத்திற்கு முரணான உறவுகளும் பாலியல் பலாத்காரங்களும் நடைபெற ஏதுவாகின்றன. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து இந்த திருப்பூரில் இருக்க வர்த்தக நிறுவனங்கள் அனைவரும் ஒரு ஒன்று கூடி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த குழந்தை அதாவது மற்றும் அதாவது வந்து பெண்கள் மற்றும் வேலை செய்யக்கூடிய அனைத்து நிறுவனங்களையும் ஒன்றிணைத்து ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவுரைகளை வழங்கி அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது முக்கியமான விஷயமாகும்.
காவல்துறை என்னதான் காவல்துறை நீதிமன்றங்கள் தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலும் உறவுகளுக்குடையே உள்ள விரிசல்கள், கலாச்சார சீரழிவுகள், மேலும் சமூக வலைதளங்கள் பயன்படுத்தும் தொடர்பு போன்றவற்றை பற்றி மாவட்ட சமூக நலத்துறையின் மூலமாக பல்வேறு வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். இது தொடர்பான விழிப்புணர்வு பொதுமக்களிடத்திலே பரப்பப்பட வேண்டும். அதன் மூலம் சுய கட்டுப்பாடு மூலம் தனிமனித ஒழுக்கத்தின் மூலம்தான் இது போன்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியும்.
இந்த தவறான உறவுகள் பெருகி ஒரு அவலமான நிலைமையில நம்ம சமூகம் போய்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணமாக இருக்கிறது தனி மனித ஒழுக்க மீறல்கள் தான். அதோட கணவரும் மனைவியும் அவங்களுடைய உறவை தக்க வைத்துக்கொள்ள அதுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு தவறும் செய்ய தொடங்கினதுக்கு பின்னாடி அதை சரி செய்ய பெரிய போராட்டமே நடத்தணும். அதோட என்னதான் வந்து ஒருத்தர் தவறு செய்தாலும் அதை உணரக்கூடிய சம்பவங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும், உணர்த்தக்கூடிய சம்பவங்களும் இருக்கும். அப்படி உணர்றப்போ தவறை மறந்து வெளியே வர கொஞ்சமாவது முயற்சி பண்ணணும். ஆனால் அதை விட்டுட்டு போலியான பேச்சில் போய் சிக்கிட்டோம் அப்படின்னா விளைவுகள் தப்பு செஞ்சாவது வாழலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுடைய வாழ்க்கை அதுக்கு பிறகு சிறையில் தான் கழியும் அப்படிங்கிறத உணர்ந்தாவது திருந்தணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்குது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.